அன்பர்களே வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியுடன் இந்த பதிவை பதிவிடுகிறேன். யூடியூப் நிறுவனத்திடமிருந்து 1 லட்சம் வாடிக்கையாளர்களை கடந்ததற்காக நமது சேனலுக்கு வெள்ளி விருது வழங்கப்பட்டுள்ளது.
5 ஆண்டுகள் உழைத்த உழைப்பின் பயனாக வந்த இந்த வெள்ளி விருதை காண உங்களைப் போலவே எனக்கும் ஆர்வ மிகுதியாகவே உள்ளது. இந்த அஞ்சலில் வெள்ளி விருதோடு ஒரு வாழ்த்து அட்டையும் யூடியூப் நிறுவனத்திடமிருந்து ஒரு ஊக்குவிப்பு கடிதமும் வந்துள்ளது. அதிலுள்ள வாசகத்தை அன்பர்கள் உங்களுக்காக படித்து காட்டுகிறேன். We are proud to honor your impressive milestone of reaching 1 lakh subscribers with the Silver Creator Award. Congratulations. We know that you have many more stories to share with your community, and we know your fans can't wait for you to amaze them even more with your commitment and creativity. So keep creating, keep building. We can't wait to see what you'll do next, and we are here to support you along the way. And who knows, when you reach your millionth subscriber, we may just write to you and ask, do you remember your 1 lakh subscriber? Yours sincerely, Neil Mohan, YouTube CEO. அன்பர்களே, நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.